ஓப்பனிங்ல சின்ன வயசு ஹீரோ ராயனோட வீட்டை காட்டுறாங்க. அப்ப ராயனோட அம்மாவும் பிரசவ வலியில துடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ராயனோட அப்பாவும் வைத்தியச்சியை கூட்டிட்டு வந்து பிரசவம் பார்த்துக்கிட்டு இருக்காரு. இது எல்லாத்தையுமே ராயன் கூட சேர்ந்துக்கிட்டு அவரோட தம்பிகளான முத்துவேல் மாணிக்கமும் வாசப்படியில் நின்னு பாத்துக்கிட்டு இருக்காங்க. அப்ப ராயனோட அப்பாவும் சின்ன பசங்களை இந்த பக்கம் பார்க்க கூடாது போங்கடா அப்படின்னு சொல்ல ராயனும் முத்துவேல் மாணிக்கமா கூட்டிட்டு போயிட்டு மாட்டுக்குட்டையில இருக்கிற மாடுக்கு புல்ல போட அப்ப மாணிக்கமும் ராயன் கிட்ட அம்மாவுக்கு ஒண்ணும் ஆகாதுல அப்படின்னு கேட்க, என்னையும் உன்னையும் இவனையும் பார்க்கும் போது அம்மாவுக்கு எதுவும் ஆகல, எப்பவும் எதுவும் ஆகாது, பயப்படாத அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தம்பி பாப்பா வேணுமா இல்ல தங்கச்சி பாப்பா வேணாமா அப்படின்னு கேட்க அவனுக்கு ரெண்டு பேரும் தம்பி பிறந்தாதான் என் கூட கிரிக்கெட் ஆடுவான் அப்படின்னு சொல்றாங்க. உடனே முத்துவேலும் ராயன் கிட்ட உனக்கு என்ன பாப்பா வேணும் அப்படின்னு கேட்க, தம்பிங்க தான் நீங்க ரெண்டு பேர் இருக்கீங்களே, எனக்கு தங்கச்சி பாப்பா வேணும் அப்படின்னு சொல்ல அந்த நேரத்துல ராயனோட அம்மாவுக்கு ஒரு பெண் குழந்தை பிறக்குது. அவங்க மூணு பேரும் ஆசையை போய் அந்த குழந்தைய பாக்குறாங்க. அடுத்த கொஞ்ச நாள்ல ஒரு சாமியாரை கூட்டிட்டு வந்து ராயனோட அப்பாவும் அம்மாவும் குழந்தைக்கு பேரு வைங்க அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட ராயனோ என் தங்கச்சிக்கு நான் தான் பேரு வைப்பேன் அப்படின்னு சொல்ல ராயனோட அப்பாவும் அம்மாவும் உனக்கு என்னடா தெரியும், நீ சும்மாடுறா அப்படின்னு சாமியார் முன்னாடி மிரட்ட சாமியாரும் சரி விடுங்க, அவன் தங்கச்சிக்கு அவனே பேர் வச்சுட்டு போட்டுமே அப்படின்னு ராயனோட அப்பாவே அம்மாவே அமைதிப்படுத்திட்டு ராயனை கூப்பிட்டு பேர் வைக்க சொல்ல ராயன் அவரோட தங்கச்சிக்கு துர்கா அப்படின்னு பேர் வைக்கிறாரு. அப்படியே ஒரு நாள் கோவிலுக்கு போகும்போது ராயன் அவரோட தங்கச்சியை மடியில வச்சுக்கிட்டு துர்கா நம்ம அப்பாவோட அப்பாவோட பேரு தான் நம்ம மூணு பசங்களுக்குமே வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு காத்தவராயன், முத்துவேல் ராயன், மாணிக்கவேல் ராயன் அப்படின்னு வச்சிட்டாங்க. உனக்கு அப்படி வைக்க கூடாதுன்னு தான் நானே பேர் வச்சிருக்கேன், உனக்கு பிடிச்சிருக்கு தானே அப்படின்னு கேட்கிறாரு. தன்னோட தங்கச்சிக்கு பேரு கூட முக்கியம் இருக்க கூடாதுன்னு நினைக்கிறாரு ராயன். அடுத்த சீன்ல ராயனும் துர்காவை தூங்க வச்சுக்கிட்டு இருக்கும் போது அவங்க அப்பாவும் அம்மாவும் டவுன் வரைக்கும் வேலையா போறோம், அஞ்சு மணிக்கெல்லாம் வந்துருவோம், பாப்பா அழுதா அங்க இருக்கிற பாலை கொடுத்துட்டுப்பா அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. ராயனும் சரின்னு சொல்லி வழி அனுப்பி வைக்கிறாரு. ஆனா போன அப்பா அம்மா ரெண்டு நாள் ஆகி வீடு திரும்பாதனால ராயனும் அவரோட ரெண்டு தம்பிங்க அப்புறம் தங்கச்சியை கூட்டிக்கிட்டு சாமியாரோட வீட்டுக்கு போயிட்டு நடந்ததை சொல்ல, சரி இன்னைக்கு ராத்திரி இங்கே தங்குங்க, நாளைக்கு காலையில எழுந்து என்னன்னு தேடி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி படுக்க வைக்கிறாரு. ராயனுமே தன்னோட தம்பிகளையும் தங்கச்சியையும் தூங்க வச்சுக்கிட்டு இருக்கும்போது வெளியில சாமியார் அவனுக்கு தெரிஞ்ச ஒருத்தங்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கான். அப்ப ராயனை தூக்கம் கலைஞ்சு எழுந்து அவங்க பேசுறதை விட்டு கேட்க சாமியார் கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறோம்னா பொட்ட பிள்ளைகளை மட்டும்தான் வாங்குறாங்களா அப்படின்னு சொல்ல சாமியாரோ சரி நீ போய் ஆளுங்களை கூட்டிட்டு வா அப்படின்னு அனுப்பி வைக்கிறான். தங்கச்சியை விலை பேசி விற்க போறாங்க அப்படின்னு புரிஞ்சுக்கிட்ட ராயனோ தங்கச்சியை தூக்கிக்கிட்டு தம்பிகளையுமே எழுந்து கிளம்புங்கடா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க அந்த நேரத்துல அந்த சாமியார் உள்ள வந்து துர்காவை புடுங்க பாக்குறாப்ல. தங்கச்சியை காப்பாத்த வேற வழி தெரியாத ராயனோ அங்க சாமியார் வச்சிருந்த கொடுவால எடுத்து சாமியாரை ஒரே போட போட்டுட்டு மூணு பேர்த்தையுமே அங்கிருந்து கூட்டிட்டு வராரு. எங்க போறதுன்னு எதையுமே யோசிக்காம ரோட்ல ஒரு வண்டிக்கு முன்னாடி முள்ள வெட்டி போட்டு டிரைவரை திசை திருப்பி அந்த வண்டிக்கு பின்னாடி ஏறி உட்காந்துக்கிறாங்க. அந்த வண்டியில காய்கறி மூட்டையெல்லாம் இருக்கு. அந்த வண்டியுமே மறுநாள் காலையில நேரா சென்னையில இருக்கிற காய்கறி மார்க்கெட்டுக்கு வந்து சேர அந்த வண்டியை ஓட்டிட்டு வந்து சேகர் லோன் பண்ண பார்த்து சீக்கிரமா இறக்கி போடியா, சரக்கு போட்டு தூங்கணும் அப்படின்னு சொல்ல லோடு மனுமே காய்கறி மூட்டையெல்லாம் இறக்க போக உள்ள இருந்த ராயனும் பயத்துல கத்தியோட எந்திரிச்சு லோட் மேனை பார்த்து எங்களை விட்டுங்க, இல்லைன்னா உங்க ரெண்டு பேத்துல ஒரு தலை ஒரு அப்படின்னு மிரட்ட சேகரம் பசங்க பயத்துல இருக்காங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு டீ வாங்கி கொடுத்து பேச ஆரம்பிக்கிறாரு. அப்போதான் ராயனும் நடந்ததை சொல்ல அப்பதான் சேகரன் ராயன் கிட்ட, இங்க யாராவது சொந்தக்காரங்க இருக்காங்களா, இல்ல திருப்பியும் ஊருக்கு பஸ் ஏத்தி விடட்டா, இப்படி கை குழந்தை வச்சுக்கிட்டு எப்படி சமாளிக்க போற அப்படின்னு கேட்க, ராயனோ எனக்கு இங்கே ஒரு வேலை போட்டு கொடுங்க அப்படின்னு கேட்க, அதுக்கு சேகரம் வேலை போட்டு கொடுக்கலாம், ஆனா எங்க தங்குவ அப்படின்னு கேக்குறாரு. ராயனோ காலையில இங்க ஒரு நாயை பார்த்தேன், அது இங்கதான் திங்குது இங்கதான் தூங்குதுன்னு சொல்ல சேகரம் ராயனுக்கு வேலை போட்டு கொடுக்குறாரு. ராயனோ லோடு இருக்கிற வேலையை பார்த்துக்கிட்டே தங்கச்சி தம்பிகளோட அந்த மார்க்கெட்ல ஒரு ஒரு மாசம் ஓட்ட, ஒரு மாசம் முடிஞ்சதுமே சேகர் ராயனுக்கு சம்பளத்தை தர, அதுல ராயனோ என் தங்கச்சி தம்பிங்க வெளியில படுக்க கூடாதுன்னு ஒரு வீடு பார்த்து கொடுங்க அப்படின்னு சொல்ல சேகரம் ஒரு வீடு பார்த்து கொடுக்குறாரு. அப்படி ராயனும் இட்லி கடை ஆயா கிட்ட போயிட்டு, நீ மீந்து போன இட்லி எல்லாம் குப்பையில தானே போடுற, நான் பத்து பைசா தரேன், என் தங்கச்சி தம்பிகளுக்கு கொடுவேன் அப்படின்னு கேக்குறாரு. அவங்களுமே அதுக்கு ஒத்துக்கிறாங்க. அப்படியே ராயனும் அவரோட தங்கச்சி தம்பிகளை சேகரனை பார்த்து கொடுத்த அந்த வீட்டுல தங்க வைக்கிறாரு. காலமும் ஓட ஆரம்பிக்குது. ஒரு நாள் பார்ல வச்சு சேகர அந்த ஏரியாக்காரன் ஜெகநாதனும், நம்ம ஏரியால இருக்கிற கடைகள்லாம் வாங்கிட்டேன், இந்த ராயன் ஃபாஸ்ட் ஃபுட் இருக்கிற அந்த கடையை மட்டும் வாங்கணும், யார்கிட்ட பேசணும்னு சொல்லு அப்படின்னு சொல்ல, அதுக்கு சேகரம் இந்த விஷயத்தை மட்டும் ராயனோட காதுக்கு எடுத்துட்டு போனா அவ்வளவுதான், உனக்கு நேரம் சரியில்லைன்னா அவனோட கடைசி தம்பி மாணிக்கவேல் ராயன் கிட்ட பேசு, இல்லைன்னா நேரம் ரொம்ப சரியில்லை அப்படின்னா முத்துவேல் ராயன் கிட்ட பேசு, ஆனா உனக்கு அந்த நேரம் சுத்தமா சரியில்லையே, அதனால நீ நேரம் காத்தவராயன் கிட்டே பேசு அப்படின்னு சொல்ல, கடுப்பான ஜெகநாதனும் உங்ககிட்ட டீல் பேச வந்தா ஏன் இப்படி பண்ற, நான் நேரா துறையனை வச்சே பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்ல, சேகரம் என்னப்பா இதுக்கெல்லாம் பெரிய தலையை கூப்பிடுறீங்களே, இப்ப கிளம்பு, முத்துவேல் வர நேரம் ஆயிடுச்சு, அவன் எப்ப எந்த முள்ள இருப்பானே தெரியாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் போது ராயனோட தம்பி முத்துவேலுமே அங்கே வர, அவன்கிட்ட ஜெகநாதனும் உங்க கடையை தப்பா பேசிக்கிட்டு இருக்கோம், நல்லா விலையா சொல்லுப்பா முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்ல, அவனும் இருநூத்தி நாற்பத்தி ஏழு கோடின்னு சொல்ல, ஜெகநாதனும் இதான் வேலைக்கு ஆகுது, நான் நேரா துறையனுக்கிட்டே பேசிட்டு கடை எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்ல, கடுப்பான முத்துவேலும் பாட்டில எடுத்து ஜெகநாதனோட மண்டையில புழக்க அவனும் தெரிச்சு ஓடுறான். அந்த நேரத்துல முத்துவேலோட லவர் மேகலையுமே பாருக்குள்ள புகுந்து முத்துவேல போட்டு அடி அடி நடிச்சு, ஏன்டா இப்படி ஊரை சுத்திக்கிட்டு இருக்க, நேத்து நேத்து எதுக்குடா எல்லாரும் பார்க்கும்போது காமாட்சியோட வீட்டுக்கு போன அப்படின்னு சண்டை போட, அதுக்கு முத்துவேலும் நீ வேற அவ வேற, முத அதை புரிஞ்சுக்க அப்படின்னு சொல்ல, இப்படியே பண்ணிக்கிட்டு ஒன்னு உன்னை விட்டு போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து போறாங்க. அதே நேரத்துல இங்க ராயனோட கடைசி தம்பி மாணிக்கமும் காலேஜ்ல படிச்சுக்கிட்டு இருக்கும்போது காலேஜ் எலெக்ஷன்ல இருந்து வாபஸ் வாங்கணும்னு சொல்லிட்டு ஆபீஸ்ல நிக்கிறவன் மிரட்ட அவனுங்கள மாணிக்கமும் பாத்ரூம்ல வச்சு அடிச்சு போறான். அங்கே கட் பண்ணி நைட் டைம்ல ராயனும் அவரோட கையில ஃப்ரைட் ரைஸ் போட்டுக்கிட்டு இருக்கும்போது மேகலை அங்கே வந்து, நானும் உங்க தம்பி முத்துவேலும் தான் லவ் பண்ணிக்கிட்டு இருக்கோம், ஆனா அவன் நேத்து ஒரு பொண்ணோட போனேன், நான் ஏனம் கட்டத்துக்கு இப்படிதான் இருப்பேன்னு சொல்றாரு, கொஞ்சம் என்னன்னு கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. இதனால ராயன தம்பி முத்துவேல் வந்ததுமே என்னடா மேகலை வந்து போச்சு, வேற ஒரு பொண்ணோட சுத்திரியாம அப்படின்னு கேட்க, இல்லனா மேகலை தான் தப்பா நினைச்சுக்கிச்சு, காமாட்சியனோட ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாரு. அப்படி வேலையெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் துர்காவுக்கு ஃப்ரைட் ரைஸை பேக் பண்ணிட்டு மூணு பேருமே கிளம்புறாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்ததும் மூணு பேருமே சாப்பிட போறாங்க. அப்பதான் துர்காவும் ராயன் கிட்ட, அண்ணே சேகரனை வந்துட்டு போச்சு, உங்ககிட்ட ஏதோ பேசணும்னு சொல்லிச்சு, காலையில வருதான் அப்படின்னு சொல்ல எல்லாருமே சாப்பிட்டு தூங்குறாங்க. அடுத்த நாள் சேகரன் ராயன் வீட்டுக்கு வந்து, நேத்து பார்ல ஒரு சின்ன சண்டையா போச்சு, துரையனை பார்த்து பேசிட்டு வந்தேன், நல்லா இருக்கும் வா அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போறாரு. அப்படியே துரையோட வீட்டை காட்டுறாங்க. அவருமே இந்த ஏரியால ரவுடிசம் கட்ட பஞ்சாயத்து மாமூல் வாங்குற ஒரு பெரிய கைதான். அதனால அவரோட வீட்டை சுத்தி நிறைய ஆட்கள் இருக்காங்க. அப்படி வீட்டுக்குள்ள துரையோட ஆப்போசிட் கேங்கான சேதுராமன் உட்கார்ந்து உங்க ஆளுங்க எங்க ஆளுங்க கிட்ட அடிக்கடி வம்பிழுக்கிறாங்க, கொஞ்சம் என்னன்னு பாத்து வைங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது துரையும் உங்க அப்பா இடத்துல நீ இருக்க, அதுக்குன்னு நீ உங்க அப்பாவெல்லாம் ஆயிட முடியாது, உன்னால எனக்கு ஒரு காரியம் ஆச்சு, உங்க அப்பாவை கொண்டதுல நீயுமே உடந்தையா இருந்திருக்க, இப்ப வரைக்குமே எனக்கு நீ சின்ன பையன் தான், அதனாலதான் உன்னை பேச விட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கேன், நீ கிளம்பு, என் பசங்கிட்ட நான் சொல்லி வைக்கிறேன் அப்படின்னு சொல்ல சேதுவோட ஆளுங்களுமே கோவமா அங்கிருந்து வெளியில போறாங்க. எப்படா டைம் கிடைக்கும் துறைய போடலாம் அப்படின்னு தான் சேதுவோட ஆளுங்களுமே நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரிதான் சேதுவை எப்படா காலி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு துறையோட ஆட்களுமே நினைக்கிறாங்க. அப்படி அங்கே கட் பண்ணி இப்ப இந்த ஏரியாவுக்கு வந்த ஏசி கிட்ட துரை சேதுராமன் இவங்க தான் இந்த ஏரியாவில பெரிய கைங்க. துரைக்கும் சேதுராமனோட அப்பாவுக்கும் பகை. அதுல துரையும் சேதுராமனோட அப்பாவை போட்டுட்டான். இப்ப அப்பாவோட ஏரியாவை சேதுராமன் தான் பாத்துக்கிறான். இப்ப வரைக்கும் துரைக்கும் சேதுக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்ல அப்படின்னாலும் அவங்களுக்குள்ள பகை இருந்துகிட்டு தான் இருக்கு. ரெண்டு பேர் ஏரியாவிலும் இல்லீகல் ஆக்டிவிட்டிஸ் நடந்துகிட்டு தான் இருக்கு. ஹார்பர் மாமூல், ஹார்பர் கண்ட்ரோல், கந்துவட்டி, ஃபுட் லிக்கிங், இம்போர்ட்டட் ஐட்டம்ஸ் இறக்கி சப்ளை பண்றது, இது எல்லாத்தையுமே பிரிச்சு பிரிச்சு பாத்துக்கிட்டு இருக்காங்க. துரைக்கு ஒரே ஒரு பையன் தான், அவனை அப்புறால படிக்க வச்சுக்கிட்டு இருக்கான். சேதுக்கு வரலட்சுமி அண்ணா அப்படின்னு ரெண்டு பொண்டாட்டிங்க. மொத பொண்டாட்டி வரலட்சுமிக்கு சேதுக்கு இன்னொரு பொண்டாட்டி இருக்கிறதே தெரியாது. அதனால ரெண்டாவது பொண்டாட்டி அண்ணம தனியா வச்சு மெயின்டைன் பண்றான். இவனுங்களுக்குள்ள என்ன அக்ரிமெண்ட் அப்படின்னு தெரியல, சமாதானமாவே போறாங்க. அதனால அப்படி சொல்லிட்டு அந்த ஏரியாவை பத்தி சொல்ல இதெல்லாம் கேட்ட ஏசியும் இப்பதானே வந்திருக்கேன், போ போ பாத்துக்கலாம் அப்படி சொல்றாரு. அப்படி எங்க ராயணி சேகரன் துரையனோட வீட்டுக்கு வந்து பார்ல நடந்த அந்த பிரச்சனையை சொல்ல துரையும் எல்லா கேள்விப்பட்டேன், உன் தம்பியை ஜாக்கிரதையா இருக்க சொல்லு, பத்து வருஷத்துக்கு முன்னாடி நீயுமே இப்படி ஒரு பிரச்சனையை இழுத்துட்டு வந்த, ஒரு தடவை உன்கிட்ட சொன்னேன், அதுக்கப்புறம் நீயுமே ஒழுங்கா இருக்க, அப்பவே என்கிட்ட வந்து சேர்ந்துக்க அப்படின்னு சொன்னேன், அதையும் நீ கேட்கல, இப்ப கூட உன் மூஞ்சிக்காக தான் விடுற ராயன் அப்படின்னு சொல்ல ராயனோ இனிமே இப்படி நடக்காம பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு அங்கிருந்து வர துரையுமே வெளியில கிளம்புறாரு. அந்த நேரத்துல வெளியில வர ராயன் மேல புதுசா வேலைக்கு சேர்ந்த ஒருத்தன் தெரியாம இடிச்சது மட்டும் இல்லாம ராயன் கிட்ட சண்டைக்கு போற மாதிரி பேச இது பார்த்த துறையும் அந்த புதுசா வேலைக்கு சேர்ந்தவனை கூப்பிட்டு யாரு என்னன்னு பார்த்து பேசுறா, ராயன் உன்னை செஞ்சுட்டு போயிட்டே இருப்பான் அப்படின்னு சொல்றாரு. அந்த நேரம் பார்த்து முத்துவேல் மேல அடி வாங்கின ஜெகநாதன் கேஸ் கொடுக்க போலீஸும் முத்துவேலை அரெஸ்ட் பண்ணி எஃப் I R போட்டு ஜெயில அடைக்கிறாங்க. ராயனும் போலீஸ் கிட்ட போயிட்டு என் தம்பியை விடுங்க அப்படின்னு கேட்டு பாக்குறாரு. ஆனா போலீஸும் ஜெகநாதன் கிட்ட பேசி வாபஸ் வாங்குற வழியை பாரு, எஃப் I R போட்டாச்சு அப்படின்னு சொல்ல அடிபட்டு மண்டையில கட்டு போட்டு ஹாஸ்பிடல் இருக்கிற ஜெகநாதனை பார்த்து ராயனோ கேச வாபஸ் வாங்க அப்படின்னு சொல்ல ஆனா ஜெகநாதனோ என் சொத்தே செலவழிஞ்சாலும் பரவாயில்லடா, உன் தம்பியை வெளியில விடாம உள்ளே வச்சிருக்கேன் பாக்குறியா அப்படின்னு சொல்லி மிரட்ட கடுப்பான ஹீரோவும் ஜெகநாதன் கிட்ட என் தம்பி எல்லாம் உள்ள இருக்க மாட்டான், அதுக்கு பதிலா உன்னை கொண்டுட்டு நான் தான் ஜெயிலுக்கு போக போறேன் அப்படின்னு மிரட்ட அவனை ஆளர் அடிச்சுக்கிட்டு கேச வாபஸ் வாங்குறான். முத்துவேல ஸ்டேஷனை விட்டு வெளியில வந்ததுமே ராயன் அவன்கிட்ட இந்த வீட்டுல நீ மட்டும் தான் இருக்கணும், இந்த மாதிரி ரவுடிசம் பண்ணி சுத்தாத, உனக்கு அப்புறம் உன் தம்பி தங்கச்சியில இருக்காங்க, ஒழுங்கா பார்த்து நடந்துக்க அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. அப்பதான் அந்த இடத்துக்கு வந்த மேகலையும் இப்படி போலீஸ் ஸ்டேஷனுக்கு வீட்டுக்கு சுத்தி இருக்கலாம்னு முடிவு பண்ணிட்டியா, உன்னை நம்பி இருக்கேன், நான் என்னத்துக்கு ஆகிறது அப்படின்னு சண்டை போட முத்துவேலும் உன்னாலதான் இந்த நிலைமை, நீ எதுக்கு அண்ணன் கிட்ட போய் சொன்ன அப்படின்னு திட்டிட்டு போறாரு. அங்கே கட் பண்ணி ஏசியும் துறை அப்புறம் சேதுராமன் கேஸ்ல இன்ட்ரெஸ்டா இருக்கிறத பார்த்து இன்ஸ்பெக்டரும் இப்பதான் சார் இந்த சிட்டிக்கு வந்திருக்கீங்க, ஏன் இவங்க மேல அவ்வளவு ஆர்வமா இருக்கீங்க அப்படின்னு கேட்க சில வருஷத்துக்கு முன்னாடி ரத்னா அப்படிங்கிற ஒரு போலீஸ எரிச்சு கொன்னாங்களே இந்த ஏரியாவில, அவர் என் அப்பா தான், அதனால அவங்க அழிச்சிட்டு தான் இந்த சிட்டியை நான் கிளீன் பண்ணவே போறேன் அப்படின்னு சொல்றாரு. அப்படி எங்க மேகலையும் மாணிக்கம் கிட்ட உங்க முதல் ராயன் ஏன் எப்ப பார்த்தாலும் சிறு சிறுன்னு இருக்காரு அப்படின்னு கேட்க அதுக்கு மாணிக்கமோ எங்க அப்பா அம்மாவும் எங்களை விட்டுட்டு போயிட்டாங்க, இது வரைக்கும் அவங்க இருக்காங்களா இல்லையா அப்படின்னு கூட தெரியாது, இத்தனை வரைக்கும் எங்க அண்ணன் தான் எங்களை நல்லபடியா பாத்துக்கிட்டு இருக்காரு, அதனால அவருக்குன்னு எந்த ஒரு ஆசை பாசமும் பெருசா கிடையாது, என்ன துர்கா பேசுறதை கேட்டா தான் எப்பயாச்சும் சிரிப்பாரு. துர்கானா அவருக்கு அவ்வளவு பிடிக்கும். எங்களுக்கும் எங்க அண்ணன் அப்பா மாதிரி தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். அதே நேரத்துல மழை அதிகமா வரவும் ராயனை கூட்டிட்டு போக வராங்க. அப்பதான் ராயனோ உன்னை ஒரு நல்ல இடத்துல கட்டி கொடுக்கணும் அப்படின்னு சொல்ல, நான் போயிட்டு உன்னை யாருன்னா பாத்துப்பாங்க அப்படின்னு கேட்க, என்ன என்ன நானே பாத்துப்பேன் அப்படின்னு சொல்றாரு ராயன். சரி பாக்குறதா பாக்குறீங்க, பத்து வந்தாலும் அடிச்சு ஓட வர மாதிரி ஒரு மாப்பிள்ளைய பாருங்க அப்படின்னு துர்காவும் சொல்றாங்க. அப்படியே ராயனும் சேகரன் மூலியமா துர்காக்கு ஒரு மாப்பிள்ளை பார்க்க சொல்றாரு. இந்த பக்கம் முத்துவேலும் ஒரு குவார்டர் வாங்கிட்டு வந்து மேகலை கிட்ட கொடுத்து சமாதானம் பண்றாரு. அங்கே கட் பண்ணி மாணிக்கமோட காலேஜ்ல மாணிக்கத்துக்கு எதிராக நிக்கிறவன் எம்எல்ஏ பையன் அப்படின்னால போலீஸ் மூலமா மாணிக்கத்தை அடிச்சு எலெக்ஷன்ல இருந்து வாபஸ் வாங்க சொல்றான். இந்த விஷயத்த மாணிக்கமும் ராயன் கிட்ட சொல்ல, ராயனோ இதுக்கு பின்னாடி இருக்கிற அரசியல் உனக்கு தெரியாது, நீ வாபஸ் வாங்கிட்டு வந்துடு அப்படின்னு சொல்ல மாணிக்கமும் அமைதியாவே நிக்கிறான். அவனை முத்துவேலும் எதுக்கடா இந்த மாதிரி விஷயத்துல அண்ணன் கிட்ட சொல்ற, என்கிட்ட சொல்லிருக்கலாம்ல, நடக்கிற கதையே வேற அப்படின்னு சொல்ல, ஆனா மறுநாள் மாணிக்கமும் எலெக்ஷன்ல இருந்து வாபஸ் வாங்குறான். காலேஜ்ல கெத்தா சுத்திக்கிட்டு இருந்த மாணிக்கத்துக்கு இது அசிங்கமா போயிடுது. அந்த அவமானத்தை தாங்க முடியாம எல்லாரும் முன்னாடியுமே தலை குனிஞ்சு நிக்கிறான் மாணிக்கம். அதே நேரத்துல இங்க ஏசி அந்த இன்ஸ்பெக்டர் கூட்டிக்கிட்டு அந்த ஏரியாவை சுத்தி பார்க்க வர புது ஆளுங்க உள்ள வராங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த ஏரியாக்காரங்களும் இந்த புது ஆளுங்க உள்ள வரக்கூடாது அப்படின்னு சொல்லி அனுப்பி விடுறாங்க. அப்போதான் இன்ஸ்பெக்டர் ஏசி கிட்ட, பாத்தீங்களா சார் எவ்வளவு ஒத்துமையா இருக்காங்கன்னு, புது ஆளு ஒருத்தர் உள்ள வந்தா கூட துறைக்கும் சேதுக்கும் சொல்லிடுறாங்க சார் அப்படின்னு சொல்றாரு. அப்படி இன்னைக்கு நேற்று சேதுவும் அவனோட ரெண்டாவது பொண்டாட்டியோட வீட்டுக்கு போகும்போது ஒரு கும்பல் அவனை சுத்து போட்டு அட்டாக் பண்ணுது. இது கண்டிப்பா துறையோட ஆளுங்களோட வேலையா தான் இருக்கும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு சேதுவானோட ரைட் ஹேண்டும் அவங்கள பழுதிக்கணும் அப்படின்னு பிளான் போடுறாங்க. அந்த டீம் அனுப்புனது ஏசி தான். துறைக்கும் சேதுக்கும் இடையில பகையை மூட்டி விட அவர் செட் பண்ண ஆளுங்க தான். அடுத்த நாள் சேகரன் துர்காக்காக ஒரு கவர்மெண்ட் மாப்பிள்ளைய கூட்டிட்டு வராரு. மாப்பிள்ளைய ராயனோட வீட்டுக்கு ரொம்பவே பிடிச்சு போகுது. ஆனா மாப்பிள்ளை வீட்டுல இருந்தா கொஞ்சம் அதிகமா வரதட்சணை எதிர்பார்க்க ராயனோ என் தங்கச்சிக்காக நான் சேர்த்து வச்ச பணத்தை தரோம், அதுவும் பத்தல அப்படின்னா என் கடையை தங்கச்சியோட பேர்ல எழுதி தரோம் அப்படின்னு சொல்றாரு. மாப்பிள்ளை வீடுமே அதுக்கு சரின்னு சொல்றாங்க. அன்னைக்கு நைட்டு ராயன் கிட்ட அந்த கடையை எழுதி வாங்குறது முத்துவேலுக்கும் மாணிக்கத்துக்கும் பிடிக்காம நமக்குன்னு இருக்கிறதே அது ஒண்ணுதான், அதையுமே தங்கச்சிக்காக கொடுத்துட்டுன்னா நாம என்ன பண்றதுன்னு சொல்ல அந்த நேரத்துல துர்காவும் அதை கேட்டுட்டு ஆமானே அந்த கடை எனக்கு வேணாம், இவளை போட்டு தானே கல்யாணம் பண்ணிக்கணுமா அப்படின்னு சொல்ல எல்லாத்தையுமே கேட்ட ராயனோ எதுவுமே இல்லாம தானே இந்த ஊருக்கு வந்தோம், இந்த கடை இல்லாம எங்களால பொழைச்சிக்க முடியாது நினைச்சியா, எல்லாரும் வளர்ந்துட்டீங்க அதான் பேசுறீங்க, போங்க நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு அனுப்பி வைக்கிறார் ராயன். அடுத்த நாள் முத்துவேலும் கடை போனா என்ன பண்றது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே வரும்போது மேகலையோட அப்பாவும் உன் தங்கச்சி மட்டும் நல்ல மாப்பிள்ளைய பத்தி கட்டி கொடுப்பீங்க, ஆனா நான் மட்டும் ஒண்ணும் இல்லாத வேலைக்கே போகாத ஊதையான உனக்கு பொண்ணு தரணுமா அப்படின்னு நியாயமா கேட்க கடுப்புல இருந்த முத்துவேலும் அவர் கோவத்துல அடிச்சு நீ ஒண்ணும் பொண்ணு தர வேணாம் அப்படின்னு சொல்றான். இந்த கடுப்பை குறைக்கிறதுக்காக அப்படி நேற்று முத்துவேலும் பாருக்கு போயிட்டு சரக்கு அடிச்சுக்கிட்டு இருக்கும்போது அங்கே வந்த மேகலையும் எதுக்குடா எங்க அப்பன்னு அடிச்ச, அவர் பேசுனது என்ன தப்பு, எந்த வேலை வெட்டிக்குமே போகாம தானே சுத்திக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்ல போதையில இருந்த முத்துவேலும் ஆமா நான் விட்டு பையன் தான், இதோட நம்ம முடிச்சுக்கலாம் நீ போ அப்படின்னு சொல்ல இதையே சொல்லிக்கிட்டு ஒரு நாள் நான் விட்டுட்டு போயிடுவேன் அப்படின்னு கத்திக்கிட்டே போறாங்க. திரும்ப டென்ஷன் ஆகி முத்துவேல் சரக்கு அடிக்க ஆரம்பிக்கிறான். அப்ப பக்கத்துல இருந்த துறையோட கேங்க எதுக்கும் சிரிக்க நம்மளை பார்த்து தான் சிரிக்கிறாங்க அப்படின்னு முத்துவேலும் அவங்க கிட்ட வம்புழுக்க போறான். ஆல்ரெடி அந்த கேங்க போட்டு தள்ளுறதுக்காக சேதுமே ஆளுங்களை அனுப்பியிருக்கான். இது எல்லாத்தையுமே ஏசி அனுப்புன அந்த இன்ஸ்பெக்டரும் பாருக்கு வெளியே நின்னு பாத்துக்கிட்டே இருக்காரு. முத்துவேலுமே துறையோட கேங் கிட்ட போயிட்டு ஏண்டா என்னை பார்த்தா நான் நக்கலா இருக்கா அப்படின்னு அடிக்க இடையில சேதுவோட கேங்க அவனுங்க அடிக்க ஒரு கேங் வாரே நடக்க ஆரம்பிக்குது. இது எல்லாத்தையுமே பார்ல வேலை செய்யற முருகேசனை பார்த்துட்டு பயத்துல ஒளிஞ்சுக்கிறான். ஒரு வழியா அந்த கேங் வார்ல முத்துவேல எல்லாத்தையுமே போட்டு தள்ளிட்டு வெளியில வரான். அவன் வயிற்றுலயுமே ஒரு கத்தி குத்தி இருக்கிறதுனால அப்படியே மயங்கிடுறான். அப்பதான் அந்த பாருக்கு வந்த ஏசியும் நாம நினைச்ச மாதிரியே நடக்குதுன்னு சொல்லிட்டு வெளியில வந்தா முத்துவேல் மயங்கி கிடக்கிறத பார்த்துட்டு இன்ஸ்பெக்டர் கிட்ட யாருவ அப்படின்னு கேட்க அதுக்கு அந்த இன்ஸ்பெக்டரும் சேதுவோட ஆளுங்களா இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. அப்பதான் ஏசி இன்ஸ்பெக்டர் கிட்ட மயங்கி கிடக்கிற முத்துவேல ஒரு போட்டோவை எடுத்து வைங்க அப்படின்னு சொல்றாரு. இன்ஸ்பெக்டர் முத்துவேல ஒரு போட்டோ எடுத்துக்கிறாரு. முத்துவேலை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு ராயன மாணிக்கமும் தேடி போறாங்க. பார்க்கு வெளியில மயங்கி கிடக்கிற முத்துவேல மாணிக்கமும் பார்த்து வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து கட்டுப்பட்டுக்கிட்டு இருக்கான். ராயனுமே வீட்டுக்கு வந்து சோத்த தின்னுட்டு கம்முன்னு கடனா அப்படின்னு எத்தனை நேரம் சொல்லிருப்பேன் அப்படின்னு அடிக்க போக அப்பதான் முத்துவேலும் போதையிலேயே பார்ல ஒரு பெரிய சண்டை, முப்பது பேர் மேல இருப்பாங்க, எல்லாரையுமே போட்டுட்டேன் அப்படின்னு சொல்றாரு. அப்பதான் சேகரன் ராயனுக்கு கால் பண்ண அதை துர்க்கா எடுக்க சேகரம் பார்ல வச்சு எவனோ துரையோட பையனை மட்டம் பண்ணிட்டாங்க. துரையும் அவன் பையனை கொன்னது யாரு அப்படின்னு கோமா தேடிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்ல அப்பதான் முத்துவேல் தான் கேங் வார்ல துரையோட பையனை கொன்னு இருக்கான் அப்படிங்கிறது மத்தவங்களுக்கு புரியுது. இப்ப என்னடா பண்றது அப்படின்னு எல்லாருமே யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது கரெக்டா துரையுமே ராயனுக்கு கால் பண்ணி உனக்கு ஒரு தம்பி ஒரு தங்கச்சி அப்படின்னு நினைச்சுக்க, மரியாதை என் பையனை கொன்ன முத்துவேலை என்கிட்ட ஒப்படை, இல்லைன்னா பசங்க உள்ள இறங்கிடுவாங்க, காலையில வரைக்கும் தான் உனக்கு டைம் அப்படின்னு சொல்லி மிரட்டுறாரு. துரையை எழுத்துக்கிட்டு நாம எப்படி இங்க இருக்க போறோம் அப்படின்னு ராயனுமே யோசிக்க அங்கே கட் பண்ணி அடுத்து சில துரையோட வீட்டுல துரையோட பையனோட பாடியை வச்சுக்கிட்டு துரையுமே வெயிட் பண்ணும்போது ராயன், முத்துவேல், மாணிக்கம் இவங்கள ஆக்ஷன் மூட்ல இறங்கி துரையோட அடியாட்களை போட்டு தள்ளிட்டு கடைசியா துரையுமே ரத்தம் தெறிக்க தெறிக்க போட்டு தள்ளுறாங்க. அடுத்த நாள் எதுவுமே தெரியாத மாதிரி ஃபாஸ்ட் ஃபுட் கடையை ரன் பண்ண ஒரு பக்கம் சேதோட ஆளுகளும் இன்னொரு பக்கம் போலீஸும் துரையை யாரா போட்டது அப்படின்னு தேடிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இதை பத்தி எதையுமே கண்டுக்காம ராயனோட ஃபேமிலியும் துர்காவோட கல்யாணத்துக்கு பணத்தை ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்ப ஒரு அஞ்சு லட்சம் ரூபாய் குறைய ராயனோ என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது கூட இருந்த முத்துவேலும் சாப்பிட்டுக்கிட்டே அதான் துறைய நாம போட்டுட்டோம்ல, இனிமே அவன் பண்ண பிசினஸ் நாம பண்ணா பணம் அதிகமா வரும்ல அப்படின்னு சொல்றான். கேட்டு பயங்கரமா கடுப்பான ராயனோ அந்த லைஃப் நமக்கு வேணாம்டா, பணம் தேவைதான், ஆனா அதை நீங்க ரெண்டு பேரா எடுத்துட்டு வர போறீங்க, நான் பாத்துக்கிறேன், எவன் எப்ப எதை பண்ணுவா அப்படின்னு முழிச்சுக்கிட்டே இருக்கிறாப்ல இருக்கு, உன்னால எப்படி நிம்மதியா சோறு திங்க முடியுது, துரைய போட்டது சேதுதான் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க, எவ்வளவு நாள் இப்படியே இருக்க போதுன்னு தெரியல, ஒவ்வொரு நாளுமே உங்களை வச்சுக்கிட்டு செத்து செத்து பொழைக்கிறேன்டா அப்படின்னு கத்துறாரு. இங்க துரை போனதுக்கு அப்புறம் அவரோட ஏரியா எல்லாத்தையுமே சேதுவுமே கண்ட்ரோல் எடுத்துக்கிறான். ஊரு ஃபுல்லாவே துரை சேதுதான் போட்டான் அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த நேரத்துல பார்ல வேலை செஞ்ச முருகனை மீட் பண்ண ராயனோ அன்னைக்கு பார்ல நடந்த சண்டையில முத்துவேல் தான் துரையோட பையனை போட்டான் அப்படிங்கறத நீங்க சொன்னீங்க, இனிமே யாரு வந்து கேட்டாலும் உண்மையை சொல்லாதீங்க அப்படின்னு சொல்ல நம்ம பையனை நானே காட்டி கொடுப்பனாப்பா, இப்ப கூட போலீஸ் வந்து விசாரிச்சாங்க, நான் எதுவுமே சொல்லலையே அப்படின்னு சொல்றான். ஒரு வழியா சேதுமே ராயன் தான் துரையை கொண்டது அப்படிங்கறத கண்டுபிடிச்சு ராயனை வர வச்சு நீ ஏன் துரையை போட்ட, பேசாம நீ ஏன் கூட வந்து சேர்ந்துக்க அப்படின்னு சொல்லி பாக்குறான். ஆனா ராயனோ நான் துரையை போடல, நான் சாதாரண ஃபாஸ்ட் ஃபுட் கடையை நடத்திட்டு பொழப்பு நடத்திக்கிட்டு இருக்கேன், என்னால உங்களுக்கு எந்த ஒரு யூஸும் இருக்காது, நான் வரல அப்படின்னு சொல்ல சேதுவும் நீ துரையை போட்ட அப்படிங்கிற காரணத்துக்காக உன்னை உட்கார வச்சு கெஞ்சிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு நினைக்காத, என்கிட்ட வேலை செய்ய அப்படின்னு நான் உனக்கு சொல்றது புரியுதா உனக்கு அப்படின்னு சவுண்ட் விட ராயனும் சைலண்டா நான் துரையன போடல, அப்படியே போட்டிருந்தா உங்களை போட எனக்கு எவ்வளவு நேரம் ஆகும் அப்படின்னு சொல்ல சேதுவுமே ஆஃப் ஆயிடுறான். அப்ப ராயனோ உங்களை போடணும் அப்படிங்கிற எண்ணம் எனக்கு இல்ல, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. அப்படியே சேதோட ரைட் ஹேண்ட் வந்து என்னன்னா பேச விட்டுட்டு அனுப்பிட்டீங்க அப்படின்னு கேட்க ராயனோட பார்வை வித்தியாசமானது, ஒண்ணு அவன் நம்ம கூட இருக்கணும், இல்லைன்னா அவன் இல்லாமலே போகணும் அப்படின்னு சொல்றான். அடுத்தது ராயனும் சேகர் கிட்ட நாம தான் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிட்டாங்க, சீக்கிரம் அந்த ஊரை விட்டு போயாகணும் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு சேகரம் இன்னும் கொஞ்ச நாளா கல்யாணத்தை வச்சுக்கிட்டு எங்க போறது, கல்யாணத்துக்கு பணம் வேற ரெடி பண்ணணும் அப்படின்னு சொல்றாரு. அதனால ராயனா அன்னைக்கு நைட்டு ஒரு நகையை அடகு வைக்கிற அந்த கடையில வட்டிக்கு பணம் கேட்க அவங்களும் நாளைக்கு வந்து வாங்கிக்கிங்க அப்படின்னு சொல்றாங்க. இது எல்லாத்தையுமே சேதோட ரைட் ஹேண்ட் பார்த்துட்டு ராயனை தூக்குறதுக்காக ஸ்கெட்ச் பண்ண ஆரம்பிக்கிறான். அப்படி எங்க ராயனோட தங்கச்சி துர்காவும், அண்ணே இந்த டைம்ல எனக்கு கல்யாணம் அவசியமா, காசு பிரச்சனை வேற இருக்கு, விட்டுறாமே அப்படின்னு சொல்ல அதை கிட்ட ராயனோ நாம நாலு பேரும் உனக்கு கல்யாணம் ஆகி குழந்தை பிறந்தா மட்டும்தான் ஒரு குடும்பமாவே மாறுவோம், இல்லனா வாழ்ற வாழ்க்கைக்கு என்ன அர்த்தம் இருக்கு சொல்லு, அப்படியே வந்தா நாலு பேருமே இருந்தா வேலைக்கு போனா சாப்பிட்டா தூங்கணும் இருந்தா லைஃப் ஆயிடுமா, சும்மா ஏதாவது பேசிக்கிட்டு இருக்காத, நீ எப்பவும் பாடுற பாட்டை பாடு அப்படின்னு சொல்லிட்டு ராயனுமே தூங்க துர்காவும் அண்ணனுக்காக பாட்டு பாட ஆரம்பிக்கிறாங்க. அடுத்த நாள் ராயனும் வேலையை முடிச்சுட்டு வரும்போது அந்த நகை அடகு வைக்கிற அந்த கடையில காசை வாங்கிட்டு வரும்போது சேதுவோட ரைட் ஹேண்டும் அவரை முடிக்க ஆளுங்களை அனுப்புறான். ஆனா ராயன் அவனுங்களை குத்தி கொன்னு போட்டுறாரு. இது எல்லாத்தையுமே ராயனும் சேகர் கிட்ட சொல்ல எது வேணா வேணாம் அப்படின்னு விட்டு ஒதுங்கினா இந்த முத்துவேல் உன்னை அதுலயே இழுத்து விட்டுட்டானேப்பா, இப்ப என்னப்பா பண்றது அப்படின்னு அவனு கேட்க அதுக்கு ராயனோ நான் மட்டும் தனியா சேதுவை போறதுக்கு டைம் பார்த்து ஸ்கெட்ச் போட்டு அவனை தூக்குறேன் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கான சரியான டைம் நான் பாக்குறப்பா அப்படின்னு சேகர் சொல்ல அதே நேரத்துல சேதுவோட ரைட் ஹேண்டும் ராயன் பேய் மாதிரி நம்ம ஆள்களை கொன்னு போட்டுட்டான், அடுத்ததா நம்மளை தேடி வரலாம் அப்படின்னு சொல்றான். இன்னொரு பக்கம் போலீஸ் ராயன் கொண்டு அந்த பாடிஸை எடுத்து பார்த்துட்டு எல்லாருமே சேதுவோட ஆளுங்க தான், இவங்களை யார் கொண்டு இருப்பா அப்படின்னு தெரியாம முழிக்கிறாங்க. அப்பதான் ஏசி அன்னைக்கு பார்ல கடந்த அந்த முத்துவேலை பத்தி இன்ஃபர்மேஷனை கலெக்ட் பண்ணுங்க அப்படின்னு இன்ஸ்பெக்டர் கிட்ட சொல்ல அவரை முத்துவேலை பத்தி லோக்கல் ஸ்டேஷனை விசாரிச்சுட்டு ஏசி கிட்ட வந்து அவன் மேல சின்ன சின்ன பெட்டி கேஸ் தான் இருக்கு, மத்தபடி கொலை பண்ற அளவுக்கு எல்லாம் இறங்க மாட்டான் சார் அப்படின்னு சொல்றாரு. அதே நேரத்துல இங்க மேகலையும் முத்துவேல் கிட்ட உன்னால நான் இப்ப கற்பமா இருக்கேன், இனிமேலாவது ஒழுங்காரு, நல்ல வேலைக்கு போ, கொஞ்சம் கொஞ்சமா காசு சேர்த்துவே அப்படின்னு சொல்றாங்க. அதனால முத்துவேலும் அந்த ஏரியால இருக்கிற கடைகள்லாம் ஏறி ஏறி இறங்கி வேலை கேட்டு பாக்குறான். ஆனா ஒரு பையன் கூட அவனுக்கு வேலை கொடுக்க மாட்டாங்க. அதனால ரொம்பவே விரக்தியில இருக்கான் முத்துவேலு. அப்படியே துர்காவோட கல்யாணத்துக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி துர்கா கிட்ட போற இடத்துல நல்லபடியா நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சேகரோட வீட்டுல கொண்டு போய் விடுறாரு ராயனே. ஒரு பக்கம் ராயனும் சேதுவை வாட்ச் பண்ணி எங்க தூக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணா இன்னொரு பக்கம் சேதுவும் எங்க ராயன் நம்மள போட்டுருவானோ அப்படின்னு பயப்படுறான். விடிஞ்சா துர்காவுக்கு கல்யாணம். அப்ப மண்டபத்துல வச்சு ராயன் சேகர் கிட்ட துர்கா எப்படி இருக்கா அப்படின்னு கேட்க சேகரம் மதியம் கூட போய் பாத்துட்டு வந்தேன், கொஞ்சம் பயத்துலதான் இருக்கா, உங்களெல்லாம் விட்டுட்டு வேற ஒரு வீட்டுக்கு போறல்ல அதனால இருக்கலாம் அப்படின்னு சொல்ல அப்பதான் ராயனோ இன்னைக்கு நைட்டு நான் சேதுவை முடிக்க போறேன், ஒருவேளை நான் வரல அப்படின்னா கல்யாணத்தை நல்லபடியா பண்ணுங்க அப்படின்னு சொல்ல சேது அவனோட ரெண்டாவது பொண்டாட்டி வீட்டுக்கு தான் தனியா போவான், அங்கே வச்சு அவனை முடி அப்படின்னு சொல்றாரு சேகர். ராயனுமே சேதுவை போறதுக்காக சேதுவோட சின்ன வீட்டுக்கு வர ஆனா அந்த வீட்டுல ஒரு ரூம்ல துர்காவை கட்டி போட்டு வச்சிருக்காங்க. அதை பார்த்த ராயனோ துர்காவை காப்பாத்துறதுக்காக போக அந்த நேரத்துல சேதுவோட ஆளுங்க நிறைய பேர் அந்த வீட்டுக்கு வந்து ராயனை கொல்ல பார்க்க அவங்களை அடிச்சு போட்டுட்டு தங்கச்சியை காப்பாத்த பாக்குறாரு. அந்த சண்டையில துர்காவை ஒரு ஆட்டோல சேதுவோட ஆளுங்களை தூக்கிட்டு போயிடுறாங்க. ராயனை சேதுவோட ஆளுங்களை போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்க அந்த இடத்துக்கு கத்தியோட முத்துவேல மாணிக்கமும் வர அவனுங்களை பார்த்த சேதுவோட ஆளுங்களும் அண்ணன் சொன்னது இவனை தாண்டா குத்துங்கடா அப்படின்னு ராயனை கை காட்ட அவனுங்களுமே ஒரு பதட்டத்துல ராயனை கூட்டிட்டு அங்கிருந்து ஓடி வந்துடுறாங்க. ராயனும் மயங்கி உள்ள ஆட்டோல போன துர்காவும் சேதுவோட ஆளுங்களை அடிச்சு போட்டுட்டு அங்க வந்து ராயனை தூக்கிக்கிட்டு சேகரை வர வச்சு ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க. இந்த பக்கம் முத்துவேல மாணிக்கமும் சேது கிட்ட வந்து என்னண்ணே எங்க அண்ணனை கொல்றதுக்காக எங்களையே அனுப்பி வச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்க சேதுவும் எதுவுமே தெரியாத மாதிரி உங்க அண்ணனாது என்னை கொல்றதுக்காக வெளியில இருந்து ஆளுக வராங்க அப்படின்னு சொன்னாங்க, ஆனா அது உங்க அண்ணன் அப்படின்னு எனக்கு தெரியாம போச்சுப்பா, நாளைக்கு காலையில தங்கச்சி கல்யாணம் இருக்குல்ல, நான் கொடுத்த பணத்தை வச்சு அதை பாருங்கப்பா அப்படின்னு அனுப்பி வைக்கிறான். அப்படி எங்க உயிருக்கு போறாரு ராயனை யாருக்குமே தெரியாத ஒரு இடத்துல வச்சு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க. அதே நேரத்துல மண்டபத்துல ஒரு ரூம்ல உட்காந்துக்கிட்டு மாணிக்கமா அண்ணனை வேற குத்திட்டோம், இப்ப காலையில தூக்கா அண்ணன் எங்க அப்படின்னு கேட்டா என்ன பண்றது, அண்ணன்னு தெரிஞ்சுமே நீ எதுக்கு குத்துன அப்படின்னு முத்துவேல் கிட்ட கேட்க, அப்பதான் முத்துவேலும் நான் வேலை தேடி சுத்தினப்ப சேது அண்ணன் தான் எனக்கு வேலையும் தந்து பணத்தையுமே தந்தான், அதைத்தான் மேகலையோட அப்பாவுக்கும் துர்காவோட கல்யாணத்துக்கும் சேகர் அண்ணன் கிட்ட கொடுத்தேன், நம்ம அண்ணனோட மரியாதை நடத்தினாரு, வீட்டுல ஒரு ஆளா பார்த்தாரு, அதனாலதான் குத்திட்டேன் அப்படின்னு அவனு சொல்லிட்டு நீ ஏன்டா அண்ணனை குத்துன அப்படின்னு கேட்க மாணிக்கமும் அதை பத்தி சொல்லாம அழுகுறான். இவங்களுக்கு உள்ள இருந்த அந்த ஆதங்கத்தாலதான் ராயனை குத்திருக்காங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. இதெல்லாம் ரூமுக்கு வெளியில இருந்து சேகரமே கேட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து துர்கா கிட்ட சொல்ல, துர்காவும் அண்ணனுக்கு சரியாகட்டும் அப்புறமா பாத்துக்கலாம் அப்படி மாதிரி பாக்குறாங்க. அங்கே கட் பண்ணி விடிஞ்சதுமே கல்யாணம் பண்ண காணா அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணத்தை நிறுத்துறாங்க மாப்பிள்ளை வீடு. இதனால முத்துவேலும் மாணிக்கமும் சேகரை பார்த்து அண்ணன் கல்யாணம் நின்னு போச்சு, துர்காவை ஆளை காணோம், அண்ணனையுமே ஆளை காணோம், எங்கேயாவது பாத்தீங்களானே அப்படின்னு கேக்குறாங்க. அப்பதான் சேகரம் அதான் அண்ணனை குத்திட்டீங்களாடா அப்படின்னு சொல்ல பயந்து போன முத்துவேலும் கத்தி எடுக்க அதை பார்த்த சேகரம் இப்ப என்ன போட்டு தள்ளி என்ன ஆக போகுது, உங்க அண்ணன் இருக்கானே இல்லையா அப்படின்னு பாத்துட்டு போதானே வந்தீங்க, அவன் உயிரோட தான் இருக்கான், திரும்ப வந்து உங்களை போடுவான், நான் மட்டும் உங்க இடத்துல இருந்தா எங்கேயாவது ஓடி ஒளிஞ்சிருப்பேன் அப்படின்னு சொல்ல ரெண்டு பேரோட மூஞ்சிலுமே பயம் வர ஆரம்பிக்குது. ராயன் உயிரோட தான் இருக்கா அப்படின்னு முத்துவேல மாணிக்கமும் சேது கிட்ட வந்து சொல்ல சேதுவும் அப்ப ராயனை முடிச்சாகணும், எதுக்கும் தயாராவே இருங்க அப்படின்னு சொல்றான். அப்புறம் சேகரை ஃபாலோ பண்ண சேதுவோட ஆளுங்களும் ராயனுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கற அந்த இடத்தை கண்டுபிடிச்சு அங்கே வந்து கொல்ல பாக்குறாங்க. துர்காவும் சேகரும் முடிஞ்ச அளவுக்கு அவங்களை அடிக்க அந்த இடமே ரத்த கடாகுது. ஒரு கட்டத்துல துர்காவை ஒருத்தன் கழுத்தை நெரிச்சு கொல்ல போக சுயநினைவுக்கு வந்த ராயனை அவனை இழுத்து கழுத்தை நெரிச்சு அவனை சாகடிக்கிறாரு. அப்படியே ராயனோ சேகர் கிட்ட என்ன கொல்ல வந்தவங்களை சேதுவோட வீட்டுக்கு முன்னாடி தொங்க விடு அப்படின்னு சொல்ல அவருமே அவங்களை கயிறை கட்டி தொங்க விடுறாரு. இதை பார்த்த சேது முத்துவேல் மாணிக்கத்துக்கு இருக்க இருக்க பயம் அதிகமாகுது. அடுத்ததா ராயனை ஊருக்கு ஒதுக்குப்புறமா இருக்கிற ஒரு பில்டிங்க்கு துர்காவும் சேகரும் மாத்துறாங்க. அங்க வச்சுதான் ராயன் கிட்ட சேகரம் சேதோட ரைட் ஹேண்ட் துர்காவை ரேப் பண்ணிட்டான் அப்படின்னு சொல்றாரு. இது கிட்ட ராயனுக்கு இன்னும் கோவம் அதிகமாகுது. அவனை கொன்னே தீரணும் அப்படின்னு ராயனை நடக்க முடியாத அந்த காலை எடுத்து வச்சு நடக்க ட்ரை பண்றாரு. இந்த பக்கம் துர்காவும் ராயனை குத்துன அண்ணன்களை கண்டிப்பா மன்னிக்கவே கூடாது அப்படின்னு கொன்னே போட்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களை குத்துறதுக்காக ட்ரைனிங் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்படி மாசமும் ஓட கர்ப்பமா இருந்த மேகலைக்கு குழந்தைங்க பிறக்க ஆரம்பிக்குது. அப்படி ஒரு வழியா ராயனை ரெடி ஆனதுக்கு அப்புறம் சேகர சேதோட வீட்டுக்கு பேச சொல்லி அனுப்புறாரு. சேது கிட்ட வந்து சேகரம் ஓ ரைட் ஹேண்ட ராயன் கிட்ட ஒப்படைச்சிரு, ராயன் அவனை கூட்டிட்டு வர சொன்னா அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்டு கடுப்பான சேதுவும் ராயன் சரியான ஆம்பளை தைரியசாலியா இருந்தா அவனை இங்க வந்து போட சொல்லு, இவனெல்லாம் அனுப்ப முடியாது அப்படின்னு சொல்ல சேகரம் சின்ன வயசுல தங்கச்சியை கலாச்சவனோட கையே இல்லாம பண்ணிட்டான் ராயன், இப்போ ஆளு தங்கச்சியே ரேப் பண்ணிட்டான், இதுக்கு ராயன் என்னெல்லாம் பண்ண போறான் அப்படி தெரியல, இறங்கி செய்வான் அப்படின்னு சொல்ல இப்ப நான் என்ன செய்ய போற பாரு அப்படின்னு சொல்லிட்டு சேகரை கொல்ல வர அந்த நேரத்துல சேதுவுக்கு அவன் சின்ன வீட்டுல இருந்து கால் வருது, என்ன கடத்திட்டாங்கன்னு சொல்ல சேகரம் உன் பொண்டாட்டி வேணும் அப்படின்னா இவனை ஒப்பட அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. சேகர போனதுக்கு அப்புறம் சேதுவும் அவனோட ரைட் ஹேண்ட அடிச்சு பொண்ணுங்க மேல கை வைக்கிறதுன்னு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், இப்ப என்னாச்சு பாத்தியா, நாளைக்கு அவன் சொல்ற இடத்துக்கு ஆளுங்களை கூட்டிட்டு போ, அவனை போட்டுட்டு அண்ணாவை கூட்டிட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்புறான். மறுநாள் ராயனோட ஆட்களும் அண்ணம்மா வண்டியில இருக்கிறத காட்டி சேதுவோட ஆளுங்க கிட்ட ரைட் ஹேண்ட அனுப்புங்க, நாங்க அண்ணம்மா அனுப்புறோம் அப்படின்னு சொல்ல அவனுங்கள ரைட் ஹேண்ட அனுப்ப ஒரு கட்டத்துல ராயனோட ஆளுங்க அண்ணம்மா வண்டியில இருந்து இறக்கி விடாம அவங்களை நோக்கி வந்த சேதுவோட ரைட் ஹேண்ட தூக்கிட்டு போயிடுறாங்க. ரைட் ஹேண்ட ராயன் கிட்ட ஒப்படைச்சிட்டு அண்ணம்மா வேற ஒரு இடத்துல இறக்கி விட்டுறாங்க. இங்க சேதுவோட ரைட் ஹேண்ட கண்ட துண்டமா விட்டு போடுறாங்க துர்கா. இதனால சேதுவோட முத பொண்டாட்டி வரலட்சுமியும் தம்பி மாதிரி இருந்தவனை ஏன் இப்படி காவு கொடுத்துட்டீங்க, அவன் தப்பு பண்ணா நீங்களே போட்டிருக்கணும், உங்களை மாதிரிதான் அவனுமே இருந்திருக்கான் அப்படின்னு சண்டை போடுறாங்க. அந்த நேரத்துல மாணிக்கமும் சேகருக்கு கால் பண்ணி, அண்ணே நான் ராயண்ணன் கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்கணும், என்ன நடந்துச்சுன்னு சொல்றேன் அப்படின்னு சொல்ல சேகரம் நாம மீட் பண்ணி பேசுவோம், அதுக்கப்புறமா நான் ராயன் கிட்ட உன்னை கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்றாரு. மாணிக்க பேசுனதை சேதுமே ஒட்டி கேட்டுட்டு மாணிக்கம் உள்ள வந்து உட்கார்ந்துதான் அவன் போட்டு தள்ளுறதுக்காக உள்ள வரான். ஆனா அந்த டைம்ல சேகரம் துர்கா கிட்ட மாணிக்கம் ராயன் கிட்ட மன்னிப்பு கேட்க வரானா, நான் ஒரு எட்டு நேரத்துல போய் பாத்துட்டு வரேன், இதெல்லாம் ராயனுக்கு தெரிய வேணாம் அப்படின்னு துர்கா கிட்ட சொல்லிட்டு மாணிக்கமும் கால் பண்ண அதை பார்த்து சேதுவும் மாணிக்கத்தை கொல்லாம போன் வருது பாரு எடுத்து பேசுன்னு சொல்றான். ஆனா சேது இருக்கிறதுனால சேகரோட போனை அட்டன் பண்ணாம இருக்கான் மாணிக்கம். அப்ப மாணிக்கமும் கொஞ்சம் வேலை இருக்கு, நான் வெளியில கிளம்பட்டுமா அப்படின்னு கேட்க அதுக்கு சேதுவும் இந்த கணக்கு வழக்கெல்லாம் ஒரு முப்பது நிமிஷத்துல பாத்துட்டு இங்க இருந்து கிளம்புன்னு சொல்றான். அந்த நேரத்துல சேகரம் அவரோட வீட்டுக்கு போக அவரை தூக்கி சேதுவும் ராயன் எங்க இருக்கா அப்படின்னு கேட்க ஆனா சேகர் எதையுமே சொல்ல மாட்டாரு. அதுக்கு பதிலா நீ ராயனோட கையில மட்டும் மாட்டின அவன் உன்னை என்னெல்லாம் பண்ண போறான் பாரு அப்படின்னு சொல்லி சிரிக்க காண்டான சேதுவும் சேகரை குத்தி கொலை பண்ணி தொங்க விடுறான். அடுத்த நாள் சேகர் இறந்து போனதை பாக்குறதுக்காக ராயனும் துர்காவும் வராங்க. அப்பதான் துர்காவும் மாணிக்கா அண்ணனை பார்க்க போற அப்படின்னு கடைசி சேகரனை சொல்லிட்டு போச்சு, மாணிக்கா தான் சேகரை கொலை பண்ணிருக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே ஏசியோட ஆளுமே வந்து ராயனை கூட்டிட்டு போறாங்க. ஏசியுமே ராயன் கிட்ட எதுக்காக எப்படி விட்டுக்கிட்டு சாகுறீங்க, நான் சேதுவை வர சொல்றேன், காம்ப்ரமைஸா போங்க அப்படின்னு சொல்ல ராயனுமே யோசிச்சு பார்த்துட்டு சரிங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. இந்த பக்கம் சேது கிட்டயுமே காம்ப்ரமைஸ் பேசுவாங்க அப்படின்னு சொல்ல சேதுமே வரான். ஏசி முன்னாடி ராயனுமே நிக்க மாணிக்கமும் முத்துவேலும் ராயனோட காலை பிடிச்சு நாங்க பண்ண தப்புக்காக மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்ல சேதுவும் சரி நாங்க இனிமே எதுவுமே பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்றான். ஆனா சேதுக்கு ராயனை போறணும் அப்படிங்கிற வெறி கண்ணுக்குள்ள தெரியுது. இருந்தாலுமே அதை காமிச்சுக்காம ஏசி சொன்னதுனால சமாதானமா போற மாதிரி நடிச்சு அண்ணன் தம்பி சேர்ந்ததை செலிப்ரேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்ல அப்படியே ஒரு சாங்கும் போய் முடிக்க துர்கா மாணிக்கத்தை குத்தி கொள்றாங்க. ராயண்ணனை இப்படித்தானே குத்தினா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இதை பார்த்த முத்துவேலு மனசு உடைஞ்சு போக சேதுவோட ஆளுங்களும் ராயனையும் துர்காவையும் கொல்ல பாக்குறாங்க. ராயன் வெறித்தனமா எல்லாருமே அடிச்சு போட்டு துர்காவை ஆட்டோல ஏத்தி விட்டுட்டு சேதுவை உயிரோட எரிச்சு கொண்டது மட்டும் இல்லாம தம்பி முத்துவேல கழுத்திலே குத்தி சாகடிக்கிறாரு. அப்பதான் ஏசியை மீட் பண்ணும்போது ராயன் கிட்ட ஏசி என்ன சொன்னாரு அப்படிங்கறத காமிக்கிறாங்க. ஏசியும் இவ்வளவு கொலை பண்ணிட்ட, இப்ப எனக்காக சேதுவை கொலை பண்ணு, நான் காம்ப்ரமைஸ் அரேஞ்ச் பண்றேன், காம்ப்ரமைஸா போற மாதிரி போய் நீ சேதுவை கொன்னுடு, உன் மேல எந்த ஒரு கேஸும் வராம நான் பாத்துக்கிறேன், அதுக்கு பதிலா கொஞ்சம் பணத்தை தரேன், அதை வச்சு நீ உன் தங்கச்சியுமே பொழைச்சுக்கோங்க, ஒரு வேளை இந்த ஆபரேஷன் நீ செத்து போயிட்ட அப்படின்னு சொன்னா கூட உன் தங்கச்சி பொண்ணு மாதிரி பாத்துப்ப அப்படின்னு டீல் பேசியிருப்பாரு. அதனாலதான் ராயனை எல்லாருமே கொண்டு போட்டுட்டு போறாரு. அப்படியே அடுத்த நாள் ராயனுமே வீட்டை காலி பண்ணிட்டு வண்டியில துர்காவோட ஏறும்போது மேகலையும் அங்கே வந்து முத்துவேலுக்கு பிறந்த குழந்தைய ராயன் கிட்ட கொடுத்துட்டு எனக்கு இந்த ரத்தத்துல பிறந்த குழந்தை வேணாம் அப்படின்னு சொல்ல அதை தூக்கிக்கிட்டு ராயனுமே வண்டியில ஏறுறாரு. இந்த பக்கம் ராயனுக்கு கொடுக்கறதுக்காக கொஞ்சம் பணத்தையும் கையில ஒரு கண்ணையுமே வச்சுக்கிட்டு ஏசியுமே நின்னுக்கிட்டு ராயனுக்கு போன் பண்ணி பாக்குறாரு. இதை பார்த்த இன்ஸ்பெக்டரும் எதுக்கு சார் கண்ணெல்லாம், நம்ம பேசின மாதிரி காசு கொடுத்து அனுப்பிடலாமே அப்படின்னு சொல்ல ஏசியும் எதையுமே மிச்சம் வைக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப ராயனுக்கு கால் பண்றாப்ல. ஆனா ராயனோட போனு சுவிட்ச் ஆஃப்ல இருக்கு. அப்பதான் ராயன் ஸ்மார்ட்டா யோசிச்சு ஊரை விட்டு கிளம்பிட்டாரு அப்படிங்கிறது ஏசிக்கு தெரிய வருது. இதோட இந்த படத்தை முடிக்கிறாங்க.